கல்லோயா மேற்கினிலே கடல் வளம் கிழக்கினிலே கனிவளம் வடக்கில் உண்டம்மா. கோட்டை முனை பாலமங்கள் நகரின் மத்தியில் குளிர்மையான காட்சி தரும் அந்தி நேரத்தில் பாட்டுக்கு மெட்டு தரும் பாடும் மீன்கள் உண்டு கல்லடி பாலமோரத்தில். பாட்டுக்கு மெட்டு தரும் பாடும் மீன்கள் உண்டு கல்லடி பாலமோரத்தில். மாமாங்கம் ஆனை பந்தி பிள்ளையாருக்கு மறைந்திருந்த பெரிய துறை முருகனாருக்கு அம்மன் கோயில்களும் ஆண்டிற்கு ஒரு முறை அற்புதம் பல பல காட்டும். அம்மன் கோயில்களும் ஆண்டிற்கு ஒரு முறை அற்புதம் பல பல காட்டும். ஏறாவூர் காளி கோயில் பக்தியையூட்டும் தேரோடும் கொக்கட்டிச்சோலை பரவசமூட்டும். நீராட அமிர்தகளி தீயாட பாண்டிருப்பு காவடி ஆட்டம் மண்டூரிலே. நீராட அமிர்தகளி தீயாட பாண்டிருப்பு காவடி ஆட்டம் மண்டூரிலே. கிறிஸ்தவரும் பௌத்தரும் இஸ்லாமியரும் வழிபட்டு அருள் பெறவே தலங்களும் உண்டு. புல்லுமலை ஆலயமும் கல்முனை மசூதியும் எல்லையில்லா ஜனங்களை கூட்டும். புல்லுமலை ஆலயமும் கல்முனை மசூதியும் எல்லையில்லா ஜனங்களை கூட்டும். தசமான வெத்திலைகள் கழுதாவளையில் நாள்தோறும் பனங்கிழங்கு களுவாஞ்சியில். நெசவுக்கு மருதமுனை அரிசிக்கு சம்மாந்துறை நின்ற ஊர் பண்களும் உண்டு. நெசவுக்கு மருதமுனை அரிசிக்கு சம்மாந்துறை நின்ற ஊர் பண்களும் உண்டு. அழகு தரும் மகளிரும் குருமன் வழியில் புலவர் மணி விபுலானந்தர் வாழ்ந்த நகரையா. பழநகர் குருக்கள் மடம் பைந்தமிழ் யாழ் நூலை படைத்த காரை தீவுண்டு. பழநகர் குருக்கள் மடம் பைந்தமிழ் யாழ் நூலை படைத்த காரை தீவுண்டு. விசக்கல்லு விசமறுக்கும் திருக்கோயிலிலே வீடு வேய ஓடுண்டு இறக்காமத்திலே. மருந்தும் மந்திரமும் நிறைந்து புகழ் தரும் மட்டு நகர் எங்கள் ஊரம்மா.
மருந்தும் மந்திரமும் நிறைந்து புகழ் தரும் மட்டு நகர் எங்கள் ஊரம்மா. பால் உண்டு, முந்திரியம் பழங்களும் உண்டு, பாலப்பழம் ஈச்சம்பழம் நாவலும் உண்டு, இறாலுண்டு கூனியுண்டு நண்டுண்டு செல்வனுண்டு நாடியே வருவோரும் உண்டு. இறாலுண்டு கூனியுண்டு நண்டுண்டு செல்வனுண்டு நாடியே வருவோரும் உண்டு. விருந்துண்ண நாடியே வருவோரும் உண்டு. விருந்துண்ண நாடியே வருவோரும் உண்டு.